Energy Time நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எனர்ஜி டைம்ல நிறையவே நீங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க வர்ம கலைகளை பத்தி. சோ கண்டிப்பா எனர்ஜியா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய ஒவ்வொரு நாட்களும் மிக சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்மளுடைய வர்மா மாஸ்டர் கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கும் நாம என்ன கேள்விகள் கேட்க போறோம் அப்படின்னா பிபி சுகரை பத்தி தான் கேட்க போறோம். சோ கேட்டுடலாமா மாஸ்டர்? ஒவ்வொருத்தருக்கும் எல்லா பிரச்சனையும் பெருசா இருக்கும் இல்லையா? இந்த பிபி சுகர் அப்படிங்கிறது வந்து நம்ம கூடவே ஒட்டிட்டு பிறந்த மாதிரியே இருக்கு.
கண்டிப்பா
சோ இதுக்கு நம்மளுடைய வர்மக்கலையில என்ன தீர்வு இருக்கு, இதுக்கு என்ன மாதிரி வர்ம புள்ளிகள் இருக்கு, இது நாமளே சுயமா சரி பண்ணிக்க முடியுமா?
கண்டிப்பா. இப்போ வந்து பிபி வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இந்தியாவில பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் பிபி இருக்குதுன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா.
சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் பிபி இருக்குதுன்னு சொல்றாங்க. ஏன் பிபி வருதுன்னா எல்லாத்துக்கும் டென்ஷன், ஏதோ காரணத்துக்கோசரம் டென்ஷன் ஆகுறாங்க. டென்ஷன் ஆனா தானா பிபி வந்துடும். சரிங்களா? பிபி வந்து கரெக்டா இருக்கணும்ன்றது அவசியமே கிடையாது. என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன். எனக்கு என்னுடைய ஒய்ஃப் பிரெக்னண்டா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நான் வந்து கடைசி நேரத்துல ஒரு நாள் கழிச்சு குழந்தை பிறக்க போகுது. எங்க டாக்டர் வந்து மிக சிறந்த டாக்டர், எங்களுக்கோசரம் வந்து ரொம்ப சிறப்பா நாங்க என்ன சொல்றோமோ அதை சே கேட்டுக்கிட்டு அதைப்படி செஞ்சு கொடுத்த டாக்டர். அந்த டாக்டர் இந்த காணொலி மூலியமா நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பெருசா அவங்களுக்கு எனக்கு எனக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சதால எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தாங்க. நீங்க எப்படி வேணா நீங்க வந்து இது பண்ணிக்கோங்க டாக்டர்ன்ட்டு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா பிபி வந்து என்னுடைய மனைவிக்கு செக் பண்ணும்போது நூத்தி ஐம்பது இருந்தது. டாக்டர் இந்த மாதிரி நூத்தி ஐம்பது இருக்கு, வேறவங்களா இருந்தா நான் ஒரு டேப்லெட் தருவேன், என்ன பண்ணலான்னு கேட்டாங்க. இல்லைங்க, ஒரு ரொம்ப நேரமா அவங்க வெயிட் பண்றாங்க வெளியில, ஒரு மூன்றரை மணி நேரம் பக்கம் வெளியில வெயிட் பண்றாங்க, அதனால கொஞ்சம் பிபி ஏறி இருக்கும், நம்ம ஏதாச்சும் சாப்பிட்டு வந்தோம்னா உடனே பிபி குறைஞ்சிரும் அப்படின்னாங்க. சரிங்க டாக்டர், ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்கன்னு சொல்லி நானா டைம் வாங்கிட்டு போய் ஒரு ரெண்டு இட்லி வாங்கி கொடுத்து ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு வந்தோம். ஏழு நிமிஷம் தான் ஆச்சு, பத்து நிமிஷம் கூட ஆகல, ஏழு நிமிஷம் தான் ஆச்சு. வந்தோம்னா அது நூத்தி இருபது வந்துருச்சு பிபி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் பூரா நீங்க பிபி செக் பண்ணாலும் ஒரு ஐம்பது வாட்டி ஒரு நாளைக்கு செக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஜிக்ஸாகா தான் இருக்கும் பிபி. ஒரு ஃபாஸ்டா ஒரு இடத்துல ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வேகமா நடக்கிறீங்களோ ஓடுறீங்களோன்னா அந்த இடத்துல போய் பி பிபி செக் பண்ணீங்கன்னா இரநூறுக்கு மேல இருக்கும். ஒரு இடத்துல அமைதியா உட்காந்து தியானம் பண்ணீங்கன்னா, ஒரு ஏழு நிமிஷம் தியானம் பண்ணீங்கன்னா பிபி லோ சுகருக்கு போயிடும், லோ பிபிக்கு போயிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி டைம்ல நீங்க அதுலயும் நல்லாதான் இருப்பீங்க, இதுலயும் நல்லாதான் இருப்பீங்க. சரிங்களா? நம்ம உடனே மிஷினை பார்த்து பார்த்து செக் பண்ணி பிபி இருக்குது பிபி இருக்குது நம்ம டென்ஷன் ஆகுறதுனால தான் அந்த பிபி இருந்துகிட்டே இருக்கு. நம்ம ஆக்சுவலா பிபி எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நேரம் நம்ம சாப்பிடாம இருக்கணும். ஒரு நேரம் சாப்பிடாம இருந்து அந்த எனர்ஜி லெவல் மத்தியானம் வரைக்கும் இருக்குதான்னு பார்க்கணும். பசி எடுக்கும், பசிங்கிறது வேற டிபார்ட்மெண்ட், பசிங்கிறது வேற டிபார்ட்மெண்ட், பசி விட்டுருங்க. நம்ம எனர்ஜி லெவலை மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணி அடுத்த நேரம் சாப்பாடு வரைக்கும் இருந்துட்டோம் அப்படின்னாவே நமக்கு பிபி கரெக்டா இருக்குதுன்னு அர்த்தம். இதே தான் சுகருக்கும். சரிங்களா? நமக்கு என்ன சிம்டம்ஸ்னா, ஒண்ணு தலை சுத்தல் வராம இருக்கணும், மயங்கி விழாம இருக்கணும், இல்லை கை நடுங்கக்கூடாது, வேர்வை நிறைய பேருக்கு கொட்டும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் பிபி இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்படி நம்மளே செல்ஃபா செக் பண்ணிக்கலாம். எந்த ஒரு மிஷினரிஸும் தேவையில்லாம நம்மளே செக் பண்ணிக்கலாம். அதுக்கான பிபிக்கான வர்ம புள்ளி நிறைய இருக்கு. சரிங்களா? உடம்புல பாத்தீங்கன்னா பிபிக்கான வர்ம புள்ளி நாற்பதுக்கு மேல பிபிக்கான வர்ம புள்ளி. நான் உங்களுக்கு ரெண்டு தான் சொல்லித்தரேன். இப்ப ஏன் இதெல்லாம் நான் ரெண்டு மூணு சொல்லித்தரேன்னா, வர்மக்கலையில இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லித்தரோம். ஏன்னா கிளாஸ்ல வந்து பக்கத்துல இருந்து சொல்லி கொடுக்கும் போதே நிறைய மிஸ்டேக்ஸ் பண்றாங்க. ஏன்னா வர்ம புள்ளி பக்கத்துலயே தான் பாசிட்டிவ் வர்மமும் இருக்கு, நெகட்டிவ் வர்மமும் இருக்குது. நம்ம தப்பா இயக்கிட்டோம்னா அது வேலை செய்யாது. உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் எல்லாம் எதுவும் வராது, வேலை செய்யாது. வேலை செய்யாத போது ஒரு வர்மம் வேலை செய்யுதுன்னு நம்ம நிறைய பேர் நினைச்சுக்கிறோம். நீங்க ஒரு வாட்டி என்கிட்ட வந்து சிறப்பான முறையில பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அப்படியே அந்த பிபி வந்து ஒரு பத்து நாளைக்கு மெயின்டைன் ஆகும். நீங்க வந்து பிபி சுகர் இருக்கணும், குறைஞ்சபட்சம் ஆறு மாசம் ட்ரீட்மெண்ட்ல இருக்கணும். நான் சொல்றதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீட்டா சரியாகும். இன்னொரு ஃபுட்டு ஃபுட்டும் அதை எடுத்து சொல்லிடுறேன். பிபி இருக்கிறவங்க காலையில பழைய சாப்பாடு நைட்டில் அந்த தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை மட்டும் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு உப்பு கரிக்கிற மாதிரி போட்டுக்கணும். உப்பு கரிக்கிற மாதிரி நல்லா போட்டு நம்ம குடிச்சோம்னாவே தானா பிபி லெவல் அன்னைக்கு கரெக்டாக தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். இது உணவு பழக்கத்திலையும் நம்ம மாத்திக்கலாம், வர்மத்திலையும் மாத்திக்கலாம், தியானம் பண்ற முறையிலையும் நம்ம மாத்திக்கலாம், நம்ம எக்ஸசைஸ் பண்ற முறையிலையும் மாத்திக்கலாம், முத்திரைகள் முறையிலையும் மாத்திக்கலாம். நம்ம எல்லா இதுலையுமே சொல்யூஷன் வந்து மருந்தில்லா வைத்தியத்துல இருக்குது. நமக்கு எது செட் ஆகுதோ அது மூலியமா நம்ம இது சரி பண்ணிக்கலாம். வாங்க இப்போ மர வரு வர்மக்கலையில எப்படி பிபி சரி பண்றாங்கன்றது ஒரு ரெண்டு புள்ளியை நான் உங்களுக்கு வந்து டெமோ காட்டுறேன்.
சோ தொடர்ந்து நம்ம டெமோ பார்த்துடலாம். அதுவும் உங்களுக்காக தான் இந்த டெமோ, ஜஸ்ட் உங்களுடைய பார்வைக்கு. மேலும் இதை சிறப்பா கத்துக்கணும்னா டைரக்டா வாங்க, டெமோ கிளாஸ் பார்க்கலாம்.
இப்போ பிபிக்கான வர்ம புள்ளி எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வாங்க முதல் புள்ளி எங்கே இருக்குன்னு காட்டுறேன் நான். முதல் புள்ளி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மேடு இருக்குது பார்த்தீங்களா, கையில் இருக்கிற மேடு, இந்த மேடுக்கு நடுப்பகுதியில் இருக்குது. சரிங்களா? இந்த நடுப்பகுதி இதோட பேர் வந்து குளிஞ்சான் வர்மம். இந்த வர்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல் மாதிரி நம்ம இப்படி பிடிச்சி லேசாக இப்படி அழுத்தணும். இப்படி இப்படி லேசாக அழுத்தி சப்போர்ட்டுக்கு வேணும்னா மேலே இப்படி கை பிடிச்சி அழுத்திக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வலிக்கும் எல்லாத்துக்குமே. பிபி இருக்கிறவங்களுக்கு பார்த்து நிதானமாக எவ்வளோ வலி தாங்குறாங்களோ அந்த வலியை மட்டும் அழுத்திக்கலாம். சரிங்களா? இது முதல் புள்ளி. ரெண்டாவது புள்ளி பார்த்தீங்கன்னா கைக்கூட்டு காலன்ட்டு இதோட பேர். இது அக்குள் பகுதியில் இருக்குது. அக்குள் பகுதியிலேயே ஆறு வர்ம புள்ளி இருக்குது. இப்போ நான் ஒரு வர்ம புள்ளி தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அக்குள்னா பார்த்தீங்கன்னா டைரக்ட் அக்குள் கிடையாது, அது எலும்புல இடிக்கும். இந்த சதை பகுதி தான். இந்த சதை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலர் போன் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி அழுத்தி இந்த காலர் போன் வரைக்கும் கொண்டாந்து நிறுத்தணும். இதை பண்ணும்போது பிபி சூப்பராக வே குறையும் உங்களுக்கு. செக் பண்ணி பாருங்கள், நல்லா வேலை செய்யும். பார்த்தீங்கன்னா இந்த வந்து இந்த கட்டை விரல்ல இப்படி அழுத்திட்டு போகிறேன். இந்த பக்கம் சப்போர்ட் வச்சுக்கிட்டேன். இந்த சப்போர்ட் வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் இந்த மாதிரி அழுத்தும் போது, சதையை அழுத்தும் போது உங்களுக்கு வலிக்காது. நீங்கள் பக்கத்தில் எலும்பு அழுத்திங்கன்னா பயங்கரமாக வலிக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சரிப்பட்டால் ச செய்யுங்க, இல்லைன்னா என்கிட்ட வைத்தியத்துக்கு வாங்க, நான் உங்களுக்கு நீட்டாக சரி பண்ணி கொடுக்குறேன்.
சோ தொடர்ந்து நம்மளுடைய இந்த பிபிக்கான கேள்விகளுக்கான அழகான பதில்கள், அதே மாதிரி வர்ம புள்ளிகளும் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, செய்முறை விளக்கமும் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு வந்து இது புரியல அப்படின்னா நம்ம எனர்ஜி டைம்ஸோடைய இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நம்மளுடைய வர்மா மாஸ்டர் கிட்ட நீங்க நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து அடுத்த எபிசோட்ல என்ன கேள்விகளுக்கான பதில் இருக்கு பார்க்கலாம்.
Energy Times varmakkalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். நூற்றி எண்பத்தி இரண்டு வர்ம புள்ளிகளுக்கும் ஏழு நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapettai, Salem. Call nine double four three double five nine zero eight one. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.